தயாரிப்பாளர், அது மட்டும் இல்லை இசையமைப்பாளர் டாக்டர் சங்கர் கணேசிலிருந்து உருவானவர் இந்த
சுவாமிநாதன்.
VK Swaminathan Rajesh. ரெண்டு பேர் வச்சுருக்காரு. ரெண்டாவது ஒரு எங்கள் ஊருக்காரர். இந்த படம் தயாரிக்கணுன்ட்டு உங்களுக்கு என்ன என்ன வந்துச்சு, எப்படி என்ன வந்துச்சு?
இந்த படம் ஏற்கனவே முதல்ல நம்ம லோக்கல் சர்க்குன்னு ஒரு படம் எடுத்தோம், யோகி பாபு வச்சு.
ஆ
தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிக்கிறதே வந்து என்னோட இசை வந்து நான் நல்லா வரணுன்றதுக்காக என்னோட ஃபேமிலி வந்து எடுத்து போட்ட விஷயம் தான்.
ம்
அதனால் வந்து என்னோட குடும்பத்துக்கு தான் நன்றி அது. ஏன்னா அவங்களோட ஸ்டெப்பு தான் ப்ரொடக்ஷனு. அது மூலியமாக என்னோட இசை வந்து வெளில தெரியறதுக்காக தான் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு இப்போ முதல் படம், இப்போ ரெண்டாவது படம் வரைக்கும் முடிஞ்சிருக்கோம் நம்ம.
லோக்கல் சரக்கு தயாரித்தவர் இப்போ கடைசி தோட்டா தயாரிச்சிருக்காரு. அவர் சொன்ன பதிலிருந்து நம்ம கேள்வி கேட்போம். பொதுவாக சினிமாவுக்கு போகிறதுன்னா இந்த வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எடிட்டிங் முதல்ல வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் உங்கள் மனைவி ஏதாவது தொழிலதிபராக இருக்காங்களா? அவங்க எப்படி இதனால் இந்த உற்சாகத்துக்கு காரணம் என்ன, தயாரிப்பு உற்சாகத்துக்கு?
தயாரிப்பு தொழிலதிபர்னு அவசியம் இல்லை. இப்போது வீட்டில் ஒரு கணவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா மனைவி எடுக்கிறதும், என் மாமனாராக இருக்கட்டும், என் அக்காவாக இருக்கட்டும், குடும்பமே மொத்தமாக சேர்ந்து தான் வந்து என்னோட இசையை வந்து வெளில கொண்டு வரதுக்காக அவங்கெல்லாம் தயாரிப்பாளராக மாறினாங்க. அதனால் இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா கோடீஸ்வரனாக இருக்கிறதோட கோடீஸ்வரராக இருக்கிற நல்ல மனம் படைச்சவங்க என்னோட குடும்பம். அதனால் அந்த மனம் வந்து இன்றைக்கி என்னோட இசையை வந்து ரெண்டாவது படமும் முடித்து வெளில கொண்டு வந்ததுக்கு என்னோட மொத்த குடும்பம் தான் காரணம்.
பொதுவாக பட்ஜெட் படம்னு சொன்னால் வெளியூருக்கு போக மாட்டாங்க, அவுட்டோர். இந்த படத்தில் நீங்கள் பாண்டிச்சேரிக்கும் போயிருக்கீங்க, கொடைக்கானலுக்கும் போயிருக்கீங்க. அது செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குமே.
கண்டிப்பாக ஆச்சு. இந்த படம் நான் கதை சொல்லும் போதே முதல்ல டேரக்டர் கொடைக்கானல் தான் போகணுன்னாரு. சரி கொடைக்கானல் போகலாமா இல்லை வந்து பக்கத்தில் இருக்க ஏலகிரி போகலாமான்னு கேட்டேன். இல்லை கொடைக்கானல் தான் வேணும்னாரு. சரி போவோம் வாங்க, நீங்கள் நல்லா எடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் அவரோட மேலே உள்ள முழு நம்பிக்கை இருந்தது. அதனால் கொடைக்கானல், பாண்டிச்சேரி அந்த ரெண்டு இடத்துக்கு எடுத்துருக்கோம்.
இது வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, புரியுதா? இந்த இடத்துல வந்து கொடைக்கானலுடைய அழகை காட்டலையே இந்த ஒளிப்பதிவாளர். நான் ஒளிப்பதிவாளர்கிட்ட கேட்டேன், கொடைக்கானலில் போய் இந்த மர்டர் மிஸ்ட்ரி படத்தை எடுக்கணும்னு சொன்னது காரணம் என்ன?
கொடைக்கானலில் ஒரு ரெசார்ட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க படம்.
ஆமாம்.
அந்த ரெசார்ட்டுக்கு உண்டான பேக்ரவுண்ட்ஸு மற்ற விஷயங்கள்லாம் தேவை. கேமராமேனுக்கு அந்த மாதிரி ஒரு டல் இது தேவைப்பட்டும் ஆசைப்பட்டார்.
ம்
சரி நம்ம ஒருவரோட கேமராமேனோ இல்லை டேரக்டரோட ஆசைப்படுறதோ நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுன்றதுக்காக தான் அவரோட ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு படம்.
இல்லை, யாருமே ரிஸ்க் எடுக்காத அளவுக்கு நான் இந்த படத்தை பார்த்துட்டேன். அதாவது ராதா ரவியையும் அந்த சவிதாவோட அம்மா ரெண்டு பேரும் 60 வயசு ராதா ரவி, அந்த அம்மாவுக்கு 55 வயசு. எப்படி துணிச்சலாக ஒரு டூயட்டு ஷூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துச்சு?
இல்லை கதையில் அவர் எழுதும்போதே இந்த பேருக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்த நாட்டு தான் படமாகவே உருவாகுது. இந்த கடைசி தோட்டான்னு உருவாகுது. எப்படி கடைசி தோட்டா உருவாகுதுன்றது அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் ராதாரவி அவருக்கு பேரு ஸ்ரீஜா ரவி அவங்க நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக வந்திருக்காரு.
அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் சங்கர் கணேஷ் பையன் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாகவும் ஒரு யூத்தை போட்டிருக்கீங்க. அந்த ஸ்ரீகுமாருக்கு ஜோடியாக ஒரு டூயட் வைக்காத காரணம் என்ன?
இல்லை, இந்த படத்தில் கதாநாயகன் யாருமே கிடையாது. ஸ்ரீகுமார் கதாநாயகன் கிடையாது.
ஆமாம்,
அது வந்து இதெல்லாம் எல்லாருமே ஒரு ப்ளே பண்ணுறாங்க. அது ராதாரவி சாராக இருக்கட்டும், ஸ்ரீகுமாராக இருக்கட்டும், வையாபுரியாக இருக்கட்டும், கொட்டாச்சியாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ப்ளே ரோல். இந்த படத்தோட கதையே வந்து அந்த நாட்டு தான். அந்த கடைசி தோட்டான்ற ஒரு நாட்டு தான் கதையோட ஹீரோ. அதனால பாட்டு வைக்கல, தேவைப்படலை.
இந்த கதையை சொல்லும்போது ஒரு இராணுவ அதிகாரி தன்னுடைய இராணுவத்திலிருந்து வரும்போது அவருடைய உடைமையெல்லாம் கொடுத்துட்டு வந்துடணும், எக்ஸப்ட் அந்த காஸ்டியூம்ஸு, அதாவது யூனிஃபார்மு. அவர் எப்படி துப்பாக்கியை இராணுவத்தில் கொடுக்காம அவரே தூக்கிட்டு வந்துட்டார்.
இல்லை, இது அவர் செஞ்சது. அதனால் அந்த துப்பாக்கி பார்த்தாலும் தெரியும் அது ராணுவ துப்பாக்கி கிடையாது.
ம் ம்
அவராக வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு தான் அது. அதனால தான் அவர் வந்து எப்போதுமே நீங்கள் படம் பார்க்கும்போது கார் டிக்கியில் வச்சிருப்பாரு அந்த துப்பாக்கியை.
ம் ம்.
அது வந்து அவராக செஞ்சு பழி வாங்குற நோக்கம் இருக்காது. ராணுவ துப்பாக்கி அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அது
அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் எத்தனை நாளில் ஷூட்டிங் முடிப்பேன்னு சொன்னார் டைரக்டர், எத்தனை நாளில் முடித்தார், எவ்வளோ செலவாகும்னு உங்கள்கிட்ட சொன்னார், எவ்வளோ செலவில் முடித்தார்?
செலவு வந்து நான் நினச்சதோட கரெக்டாக தான் முடித்தார். அதுமாதிரி நாட்களும் கரெக்டாக வந்து எங்களுக்கு தேவைப்படுற சொன்ன நாட்களோட ஒரு நாள் கம்மியாக தான் முடிச்சு கொடுத்தாரு. அதனால அவரை பாராட்டணும்.
பரவாயில்ல.
அந்த நேரத்தில்
அப்போ இயக்குனர் நவீனை கண்டிப்பாக பாராட்டணும்.
பாராட்டணும், பாராட்டணும், பாராட்டணும்.
இந்த கதையை பொறுத்த வரைக்கும் விறுவிறு விறு பரபரபரன்னு போகுது. இதுக்கு எடிட்டர் மட்டும் காரணமா இல்லை டைரக்டரும் காரணமா?
இதில் எடிட்டர் காரணம், டைரக்டர் காரணம், மெயினாக கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் காரணம். அந்த அம்மா தான் உட்காந்துட்டு எடிட்டிங்கில் உட்காந்து சரி, ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 தடவை பார்த்துருப்பாங்க.
உங்கள் மனைவின்னு சொல்லுங்கள். ம் ம்.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 தான் ட்ரிம் பண்ணியிருப்பாங்க. ட்ரிம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்குன்னு இப்போ சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான லீடு அந்த கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் தான். அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு வந்த படம் தான் இப்போ நீங்கள்லாம் பார்த்தது. அதனால 3 பேர் சேர்ந்து தான், எடிட்டர், டைரக்டர் அண்ட் then அவங்க 3 பேருக்கு மனைவி சேர்ந்து தான் அது ஃபைனல் பண்ணிருந்துச்சு.
இல்லை வேறு யாரெல்லாம் இருக்கா?
சார் bayilvan sir, ராதாரவி சாரை பற்றி சொல்லவே மாட்டீங்க.
ம்.
ராதாரவி சார் எப்படி நடிச்சிருந்தாரு? அவர் லவ் போர்ஷன் ரொம்ப நாள் கழிச்சு சின்ன பசங்க மாதிரி நடிச்சிருந்தாரு. அந்த சாங் எப்படி இருந்தது?
சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, மெலோடியா. ஆனால் அந்த கூட நடித்த அந்த பின்னணி கொடுக்குறவருடைய சவிதாவோட அம்மா பேர் ஸ்ரீஜா, அவங்க தான் அந்த டூயட்டு அவங்க எப்படி தாங்கியிருக்காங்கங்கிறது படம் பார்த்த பிறகு தான் எனக்கு தெரியும்.
ஸ்ரீஜா
அதனால தான் கேட்டேன் நான் வந்து சங்கர் கணேஷ் பையன் ஸ்ரீகுமாருக்கு ஒரு டூயட் கொடுத்துருக்கலாமேன்னு. அது என்ன காரணம்னு தெரியல. அதேமாரி அவங்க ஹீரோ வந்து கொஞ்சம் பயந்தவராகவே காமிச்சிருக்கீங்களே, என்ன காரணம்?
இல்லை, அதுதான் நீங்கள் அந்த படத்தோட எதுவுமே சொல்ல வேண்டாம்,
ரிவீல் பண்ணாதீங்கன்றாரு மறைமுகமா.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன இப்போ நான் கதையவே சொல்லலை.
நான் எல்லாமே சொல்லிட்டா.
ஆ.
ஏங்க படத்து மொதல் சீன்லேயே அப்படித்தாங்க. என்ன நீங்கள் பேசுறீங்க? மொதல் சீன்லேயே பையன் தான் வருவார், அதைத்தான் நான் சொன்னேன்.
ஆமா.
என்னய்யா இது?
அது நமக்கு தெரியும்ல, ஏன் பயப்படுறான்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ சரி சரி.
அவர் ஏன் பயந்த மாதிரி நடிச்சா கேட்டா எப்படி? டைரக்டர் ப்ரொடியூசர் எப்படி நடிச்சாரு கேளுங்க.
இல்லை அதான் இல்லை இல்லை, திடீர்னு அந்த கேரக்டரில் நீங்கள் உள்ளே வந்தீங்களா எப்படி?
ஐயோ, அது இயக்குனர் தான் நடிக்க சொன்னார். நான் அதில் இஷ்டம் இல்லை. நான் நம்ம இல்லைங்க நீ நடிச்சே ஆகணும் அப்படி ஒரு கம்பல்ஷனில் தான் அது நடிச்சது. எனக்கு நடிப்பில் இன்ட்ரெஸ்டே கிடையாது, இசையை தவிர்த்து.
இல்லை, நீங்கள் வந்து அப்படி சொல்லாதீங்க. இந்த படத்தில் அந்த சீனில் வந்து ஒரு குசும்பு உங்கள் மேலே இருக்குது. அதாவது இவரும் காரணமாக இருப்பாரோ அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுற அளவுக்கு உங்கள் தோற்றம் இருக்குது. நீங்கள் நடிக்கலைன்னு சொல்கிறீங்க, உங்கள் சிலருடைய தோற்றம் வந்து அந்த இவர் வில்லனா ஹீரோவா அப்பாவா இந்த மாதிரி தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அடுத்த படங்களையும் நீங்கள் நடிக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து பிரியம் இல்லாமல் நடித்தாலும் நல்லா நடிச்சிருக்கீங்க, அதில் எந்த சந்தேகமே இல்லை. அது கூப்பிடுங்க ரெண்டு சேர்ந்து.
சார் மியூசிக்கை சொல்லுங்க. மியூசிக் அந்த கானா பாட்டு.
அதே மாதிரி இவர் அந்த பொதுவாக வந்து தேவா தான் கானா பாட்டுக்கு வந்து ரொம்ப அத்தாரிட்டி ஏரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் ஒரு கானா பாட்டு போட்டிருக்காரு. அந்த கானா பாட்டுக்காகவே திரும்பி திரும்பி படத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் வருவாங்க ஆடியன்ஸு. ஏன்னா கானா பாட்டுக்கு தேவாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னா அது இவர் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. படம் ரொம்ப சூப்பராக அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு, அதில் எந்த விதத்துலையும் எதுவும் குறை சொல்ல முடியாது. பிரமாதம். அந்த மெலோடி ரெண்டு பாட்டு தான். ஆமாம், நீங்கள் இசையமைப்பாளர் உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு தான் படம் எடுக்கிறேன்னு சொல்லும்போது கொஞ்சம் அந்த மியூசிக் பேஸ்ட் கதையை எடுக்காமல் இப்படி ஒன்று எடுத்துட்டீங்களே, என்ன காரணம்?
இல்லை, அந்த மியூசிக் டைரக்டருக்கு எப்பவுமே இந்த ரீ ரெக்கார்டிங் நல்லா தேவைப்படும் ஸ்கோர்.
ம்
அது இந்த மாதிரி கதைகள்லாம் நல்லா எங்களால் பண்ண முடியும்.
ம்
இந்த மர்டர் மிஸ்ட்ரி, ஹாரர் த்ரில்லர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்குன்றதுக்காக எடுத்துக்கிட்டாங்க.
அது உண்மையிலே இசை அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோருங்கிறது எந்த படத்தையும் ஒரு காப்பிங்கிற மாதிரி இல்லை. சிலர் பார்த்தீங்கன்னா பழைய படத்தில் உள்ள மியூசிக்கே சிலர் போட்டு தள்ளிடுறாங்க இப்போல்லாம். இப்போ அப்படி இல்லாமல் ஒரு நியூ கிரியேஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் மியூசிக் ஆல்பம் ஏதாவது பண்ணுறதுக்கான ஐடியாலாம் இருக்கா?
எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
சார் bayilvan sir, பெரிய படங்களுக்கு விட்டு கிளி கிளி கிழிப்பீங்க. நல்லா இருந்தா கூட சவுண்டு நல்லா இல்லை, அது இது இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. இந்த படத்துக்கு ஏன் எதுவுமே சொல்லலை? எந்த குறையுமே இல்லையா படத்துல? ஏன்னா சின்ன படத்துக்கு பரவாயில்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயமும் இருக்கு.
இல்லை இல்லை, நான் தான் சொன்னேனே. அதாவது நான் முதல்ல ஏங்க நீங்கள் தான் இதுக்கு முன்னால் கேள்வி கேட்டீங்க. இப்போ நீங்கள் அவரே கிண்டல் பண்ணுறீங்களா, அவரை பற்றி பேசலேன்னு. அதாவது ராதாரவி டூயட் வந்து தாங்குமாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, அவருக்கு சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்போ அது விமர்சனம் தானே அது. நான் படம் பார்த்தோன்னே அவர்கிட்ட சொன்னேன், என்னங்க அது ஒரு பெரிய மனசு வேணும். ராதாரவிக்கு போய் இப்போ வந்து அவருடைய சொந்தக்காரரே வந்து மியூசிக் போட மாட்டாங்க. அந்த சூழ்நிலை எப்படி இந்த அதை நீங்கள் எப்படி கிரியேட் பண்ணீங்க?
சரி, அது வச்சு பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
சத்தமா இங்க மைக்கில் அப்படியே சொல்லுங்க, அப்படியே சத்தமா சொல்லுங்க, பேர் சத்தமா.
ஸோ ஸ்கிரிப்ட் எழுதும்போதே ராஜேஷ் சார் தான் மெயின் சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுபடி தான்.
இல்லை இல்லை, சமீபத்தில் அவருக்கு வயசாகி போச்சு. இந்த வயசான, அதாவது சிவாஜி கணேசன் வயசான பிறகு அந்த டூயட்டெல்லாம் யாரையும் ஏற்றுக்கல. எப்படி நீங்கள் ஒரு டூயட் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து காரணம் என்ன?
இல்லை, அது கொஞ்சம் ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டுச்சுண்ணே. ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டனால சாங் நல்லா வந்திருக்கு.
ஆமாம், அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த சிரிஜா எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
சரி, அதுக்கு 2-3 கேரக்டர்ஸ் பார்த்தோம். அவங்க கொஞ்சம் ஆப்டாக இருந்தாங்க. அது ஒரு காரணத்தால் தான் அவங்க கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ராதாரவிக்கும் ஸ்ரீஜாவுக்குமா?
இல்லை நீங்கள்
இல்லை, ஆமாங்க
உங்கள் கேள்வி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஸ்ரீஜாவுக்கும் அவர் கண்ணை தடவுறதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு இல்லையா?
அது கொஞ்சம் லைவாக இருக்கனால அப்படி.
சார். சின்ன படங்களுக்கு இப்போ வருது இந்த படம், இது கூட நிறைய பெரிய படங்களும் வருது. ஆனால் சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது சார். நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் அது பைல்வான் சார் வாயில சொல்லுங்க.
அந்த அவர் எங்கே உங்க கூட இருந்தார், அவர் தான் தேட்டர் போடுறாரு.
ஜெய் ஜனேஷ்,
ஜெனிஷ் அண்ணா.
முக்கியமான கேள்விக்கும் அவர் தான் கேட்கணும்.
என்னப்பா போறீங்க?
அதாவது கேள்வி கேட்குறாங்க, சின்ன படங்களுக்கு தேட்டரு கிடைக்கலையே, எப்படி தேட்டரு கிடைச்சிது அப்படிங்கிற ரகசியத்தை கேட்குறாங்க.
நீங்கள் தான் பேசணும். நான் இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன். எனக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வரைக்கும் தேட்டர் வந்து ஓப்பனாக சொல்ல போனால் சின்ன படங்க எந்த படத்துக்குமே ஜீரோவாக இருந்தது. டிராகன்னால, நான் டிராகன் நல்ல படம் தான், நானும் ஒரு ஆடியன்ஸாக தான் பேசுகிறேன், குட் மூவி. பட் பெரிய தேட்டர்ஸோட ஓனர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சின்ன படம் வரும்போது அந்த தேட்டர்ஸ் ஒரு 2 ஷோ கூட தர மாட்டேன்றாங்க. பட் ஜெனிஷோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்னைக்கு காரணம், இன்னைக்கு ஒரு 40 to 50 theatres போட்டிருக்கோம். அதுக்கு முழுக்க முழுக்க ஜெனிஷோட ஆக்ஷன் ரியாக்ஷன் டீம் தான். ஏன்னா இன்னைக்கு எனக்கு தேட்டர் கேட்டிருக்காங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும் கேட்டே இருக்காங்க. காரணம் ஜெனிஷ் ஒரே ஒரே காரணம். ஏன்னா சின்ன படங்கள் வெளில வரதே கஷ்டம். நேற்று நைட் வரைக்குமே எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது. பட் இன்னைக்கு வரும்போது இப்போ பார்த்த லிஸ்ட்டு வந்திருக்கு 43 தாண்டி இருக்கு. அதனால் இவரோட முயற்சியும் காரணம். அதே மாதிரி நிறைய மால்ஸில் நிறைய பெரிய பெரிய மல்டிபிள் ஸ்டேட்டஸ்லாம் வந்து சின்ன படங்களை வந்து அங்கீகரிக்கணுன்றது உங்கள் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன்.
ஜெனி சார் நீங்கள் சொல்லுங்க, சின்ன படங்களுக்கு ஏன் டிமாண்ட் பண்ணுறாங்க தேட்டரை?
ஆ. அவங்க எதிர்பார்க்குறது மெயின்டெனன்ஸ் இல்லையா? அவங்களோட லீஸ்க்கு இருக்கும், எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஸோ தேட்டர் சைடில் உள்ளது நியாயமாக இருக்கிறதுனால நம்மளால் ஆர்கியூ பண்ண முடியாது அதுக்கு மேலே. பட் we are requesting ஒரு பார்ட் பெரிய படங்களுக்கு கொடுக்குற மாதிரி மிட் லெவல் படங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்றத நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா அது இருந்தால் தான் பேலன்ஸ் ஆகும். எப்போவுமே டாப் மட்டும் இருக்க முடியாது, நடுவுலவும் இருந்தால் மட்டும்தான் பேலன்ஸ் ஆகும். ஸோ அதுக்கும் ஃபுல்லாக கொடுக்க வேண்டாம், ஒரு 1/3 கொடுக்கலான்றது எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அட்லீஸ்ட்.
ப்ரொடியூசர் சங்கம் வந்து 2-3 இருக்குது, நடிகர் சங்கமும் அப்படிதான் இருக்குது, இயக்குனர் சங்கம் அப்படிதான் இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கமும் அப்படிதான் இருக்கா?
ஆமாம். ம் ம் எல்லா சங்கங்கள் நிறையா இருக்குது, செயல் தானே முக்கியம்.
ஏன்னா இங்கே வந்து எப்பயுமே காலாகாலத்துக்கு யார் வந்தாலும் பைலான் சார் வந்தாலும் அதான் சொல்கிறாங்க எல்லாருமே.
இல்லை இல்லை, அதாவது இவர் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாரு.
தேட்டரு சின்ன படத்துக்கு கிடைக்கல, தேட்டரு
ஏன்னா தேட்டருக்காரங்க முகத்தில் முழிக்கணும், தேட்டருக்காரங்க முகத்தில் முழிக்கணும், நாளைக்கு நீ தானே அப்படி பேசணும்னு சொல்லி இவர் சொல்லிட
முன்னாடி வாங்க சார், முன்னாடி வாங்க
இல்லை இல்லை, நியாயம் இருக்கு இல்லையா?
நமக்கு இல்லை இல்லை என்ன காரணம், மால் இருக்குது, 10 மால் இருக்குன்னா அது ஒரு 2 மால் எங்களுக்கு கொடுங்க சின்ன படத்துக்கு அப்படின்னு கேளுங்க.
அதில் நியாயமும் இருக்கு இல்லையா? ஆமாம். இல்லை, இப்போது ப்ராக்டிக்கல் ரீசன் என்னென்னா, தமிழ் படங்கள் மட்டும் வரல, அதர் லாங்குவேஜஸ் படங்கள் வருது, இங்கிலீஷ் மூவிஸ் வருது. வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கான ஸ்பிளிட்டிங் பண்ணுறாங்க. லாஸ்ட் வீக்கான படம் நல்லா போயிட்டு இருந்தால் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கன்டினியூ ஆகுது. ஸோ இதெல்லாம் இருக்குது. நம்ம குறை சொல்லணும் அப்படின்ற நோக்கத்துக்கு நான் சொல்ல வரல, பட் ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
இல்லை சார்.
பட் எங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு சஃபர் ஆகிறோம், அது இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு இது ஆ
இல்லை, நாங்கள் உங்களை குறை சொல்ல சொல்கிறதுக்காக இல்லை. நீங்கள் அதர் ஸ்டேட்டுன்னு சொன்னீங்க, கேரளாவை எடுத்துங்க, கவர்மெண்ட்டே ஓடிடி ஆரம்பிச்சிருக்கு.
ம் கரெக்ட்.
இங்க ஏன் ஆரம்பிக்க மாட்றாங்க? ஏன் ஒத்துமையா போய் கேட்க மாட்றீங்க?
அது நாங்கள்
கேட்டா சின்ன படங்கள் அதுல விற்கலாம்ல நீங்க.
ஒற்றுமையாக கேட்கலான்னு இல்லை, கேட்டுட்டு தான் இருக்காங்க. எல்லா சங்கங்களுமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கான டைம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சமீபத்துல தயாரிப்பாளர் சங்கம் போயிட்டு இடத்த மட்டும் கேட்டாங்க. அம்மா பீரியட்ல இருக்கும்போது ஒரு இடம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த இடத்த திருப்பி கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துட்டாங்க, முதல்வர் கொடுத்துருக்காங்க.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வாழ்றதுக்கான வாழ்வாதாரம்ல இது இந்த இடம் சின்ன படங்களுக்கு இதை கேட்கணும்ல முக்கியமா.
இல்லை
எது முக்கியமோ அதை விட்டுறாங்களே கோட்டையை.
இல்லை, கண்டிப்பாக அதற்கு தனியாக தனியாக முன்னெடுப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறேன், வரும்னு எதிர்பார்க்குறேன்.
bayilvan சார் மாதிரி போன்றவர்கள் இதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
நான் அந்த தொழில் இல்லையே
இல்ல நீங்க படம் வந்தாதான் விமர்சனம் பண்றீங்க.
ஏங்க. இல்லை விமர்சனம், ஆனால் நான் இங்கே சொல்லிட்டு தான் இருக்கேன். அது என்ன பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே அதாவது புரட்சியில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து எல்லா தியேட்டர்கள்லையும் அதாவது ஒரு வருஷத்துக்கு 3 மாதம் தமிழ் படம் போடணும் அப்படின்னு கம்பல்சரியாக சட்டம் போட்ட பிறகு தான் அந்த படங்கள் போட ஆரம்பித்தாங்க. சஃபயரு, நியூ எல்பின்ஸ்டன், அப்புறம் அந்த பக்கம் திருவல்லிக்கேணில் எல்லாம் எல்லா வந்து வேணே ஹிந்தி படமும் தான் போட்டிருந்தாங்க. ஹிந்தி படம், சில இதில் மலையாள படம், தெலுங்கு படம் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லா தியேட்டர்லையும் தமிழ் படம் போடணும்னு சொல்லி கவர்மெண்ட்டே உத்தரவு போட்டுச்சு. அப்படி ஒரு உத்தரவு போடணும், அதுக்கு இவங்க போகணும் அப்படிங்கிறது தான் இது. இன்னும் சொல்ல போனால் இந்த நிலத்தை ஒதுக்குனது வந்து டாக்டர் கலைஞர். அப்போவும் 3 வருஷத்தில் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் புரட்சியில் எம்ஜிஆர் ஒதுக்குனார், அப்போவும் 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஒதுக்குனாங்க, அப்போவும் 3 வருஷம் ஒதுங்கி போச்சு. இப்போவும் அந்த கட்டடத்தை இடம் கொடுத்தாச்சு. ஆனால் அதுக்கான ஷூரிட்டி, பேங்க் ஷூரிட்டி கொடுத்தா தான் கட்ட முடியும். யார்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது? இப்போ விஜய் சேதுபதி 1 கோடியே 20 லட்சம் மேலே கொடுத்துருக்காரு. அது ஒரு 10 வீடு கட்டுறதுக்கு காணும். அப்புறம் மீதி பணம் யாருக்கு கொடுக்குறது? இப்போ வேலை செய்கிறவங்க எல்லாரும் அன்னாடங்காட்சி தான் தொழிலாளர்களுக்காக. இது பெப்சி செல்வம் நீ பேசணும்ல.
இல்ல இது இப்ப நீங்க சொன்னீங்க 10 கோடி 20 லட்சம் கொடுத்தா விஜய் சேதுபதி மீதி காசு எங்கன்னு கேட்டாங்கன்னு சொன்னீங்க. ஏன் கவர்மெண்ட் வீடு கட்டி தராம பேசாம இதுக்கெல்லாம் போறாங்க, பெங்களூர் அந்த மாதிரி ராமஜெயம் அந்த ஸ்டுடியோக்கெல்லாம் போறதுக்கு பதில் இதை பெருசா ஸ்டுடியோவா கட்டி கொடுத்தா
ஏங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அங்கேயே போக மாட்டேங்கிறாங்க. அங்கேயே இப்போ நாங்கள் தான் ஒரு 2 ஏற்கனவே விஜய் படம் ஒன்று நடந்துச்சு. எங்கே இப்போ பையனூர்லேயே 2 ஃப்ளோர் இருக்குது. அந்த 2 ஃப்ளோரே ஃபுல்லாக மாட்டேங்குது. ஏன்னா எல்லாரும் வந்து அங்கே வந்து ஷூட்டிங் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் சார் என்ன காரணம்? ஏன் ஷூட்டிங் எடுக்க முடியாத காரணம்?
அது காரணங்கிறது நாம்
ஏதோ அழுத்தம் இருக்கா? அழுத்தம் கிழுத்தம் இருக்கா அந்த பக்கம்?
நமக்கு தெரிஞ்சே சொல்லாதீங்க. அதாவது அரசாங்கத்தினுடைய நிறுவனங்களே பட டிஸ்ட்ரிபியூட்டர் நிறுவனங்கள் இருக்குது. பெரிய படத்தை மட்டும் தானே வாங்குறாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட்டும் சன் பிக்சர்ஸும் சின்ன படங்களை வாங்கி வெளியிட வேண்டியது தானே. போயிட்டார் பற்றியில் பக்கத்தில் போய் நிற்கல, ஓடிட்டார். இப்படி தான் இருக்குது சினிமா, புரியுதா?
Okay sir.
Kadaisi Thotta படத்துக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். ராதாரவி சார், அதுக்கப்புறம் வனிதா, பையாபுரி அண்ணன், கொட்டாச்சி, அதுக்கப்புறம் நான் நடிச்சிருக்கோம். ஒரு மர்டர் மிஸ்ட்ரி. இன்றைக்கி சினிமா படங்கள் எடுத்து ரிலீஸ் ஆகிறதே பெரிய விஷயம். அது இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. காட்ஸ் கிரேஸ், அதுக்கு ஜீசஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். உங்களோட ஆதரவு வேணும். இந்த படம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் ஜெயிச்சதுன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ்கள், என்ன மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு எதிர்காலம் இருக்கும். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ் அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, அவர் தான் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு, நவீன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு காம்பேக்ட் பட்ஜெட்டில் ஒரு நல்ல படம். ஸோ இதை எல்லோரும் தயவுசெய்து பார்த்து உங்களோட ஆதரவை கொடுத்து இந்த டீமை உங்கள் வீட்டு பிள்ளைங்களா நினச்சி நீங்கள் என்கரேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
Srikar இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோவா வருது. இதுக்கு முன்னாடி சீரியல் தான் பார்த்துருந்தோம் ஹீரோவா. ஏன் ஏதாவது கோட்டையை விட்டீங்களா? ஏன்னா எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கேரக்டர், ஏதாவது சப்போர்ட்டிங் கேரக்டர் அப்படி தான் வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க அப்பா ஒரு காலத்துல இருக்கிறதுலயே பெரிய இடத்துல இருந்தாரு. அவர் கை நீட்டினா ஓகே அப்படின்ற அளவுக்கு.
ஆமாம்,
அதை ஏன் மிஸ் பண்ணிட்டீங்க? இப்ப அதை தோணுது அப்படி?
இல்லை இது மிஸ் பண்ணுறதில்ல. அவர் உழைச்சாரு, அவர் மியூசிக் டைரக்டர் ஆனார். நான் உழைச்சாதான் நான் வர முடியும். So never too late. எனக்கு இந்த ஹீரோ அதிலலாம் நம்பிக்கை கிடையாது. நான் சீரியல் நடிக்கும் போதே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக தான் போனேன். எங்கேயுமே சங்கர் கணேஷோட பையன் சொன்னதில்லை. ஸோ நான் சீரியலில் ஹீரோ ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகிடுச்சு. ஸோ ஹீரோலாம் இல்லை, ஓடுற படத்தில் இருக்கணும். சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர்லாம் இல்லை, ஒரு நல்ல ஆக்டர் அப்படின்ற ஒரு பேர் வாங்கினா போதும். அது கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, வில்லனாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி.
ராதாரவி சார் ஏதாவது சொன்னாரா படத்துல பார்த்துட்டு? இல்ல நடிக்கும் போது ஏதாவது சொன்னாரா?
ராதாரவி சாருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அப்பா தான் கூப்பிடுவேன். அவர் நிறையா என்னை என்கரேஜ் பண்ணார். ரொம்ப நிறையா தடவை தட்டி கொடுத்து நல்லா பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ அவர் எனக்கு ஒரு பெரிய, அவர் நடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய லெசன், அது நம்மளுக்கு ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனு. ஸோ அவர் எனக்கு பெரிய சப்போர்ட்.
லோகேஷ் கனகராஜ் போயிட்டு இருக்கு, அதுல ஏதாவது கேரக்டர் பண்றீங்களா?
இதில் இல்லை, அடுத்தது விக்ரம் 2ல், ஐ மீன் விக்ரம் 3ல் பண்ணுவோம். அதில் கண்டிப்பாக பண்ணுவோம்.
கன்ஃபார்மா இருக்கா?
இல்லை இல்லை, அது லோகேஷ் சாரே சொல்லிட்டாரு, அது கண்டிப்பாக அவர் கொடுத்துருவார். அவர் அந்த இதில் நாங்கள் இருப்போம்.
இப்போ சீரியலுக்கும் பெரிய திரைக்கும் வெளித்திரைக்கும் சின்ன திரைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் எதிர்பார்க்குறீங்க?
நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அங்கே.
ஏன்னா பெரிய திரையில ஒரு சீனும் ஒரு இதுவும் வந்துட்டாலே ஓடி வந்து செல்ஃபி, அது ஒரு மாஸ் இருக்கும். சின்ன திரைக்கு அவ்வளோ இது இருக்காது.
இல்லை, சின்ன திரையோட ரீச்சு படத்தோட ஜாஸ்தி. படங்களில் பெரிய கேரக்டர் பண்ணால் தான் நம்ம வெளியே தெரிவோம். சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை ஒருத்தொருத்தவங்க வீட்டுக்குள்ளேயே போய் பார்க்குற விஷயம் இல்லையா? ஸோ அது யாரடி மோகினியாக இருக்கட்டும், இல்லை வானத்தை போலையாக இருக்கட்டும், வர தனமாக இருக்கட்டும். ஸோ அதோட ரீச்சு பட் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. அதோட ஆக்டிங்கோ இதோட ஆக்டிங்கோ நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. அது ஒரு தனி உலகம், இது ஒரு தனி உலகம். Thank you, thank you.
கடைசி தோட்டா படம் பார்த்தோம். ரொம்ப அருமையா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து எல்லாருமே நெறைய ஆல்ரெடி ஃபெமிலியர் ஃபேஸ் தான் நடிச்சிருக்காங்க. படத்த ப்ரொடியூஸ் பண்ண அவரே வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனா அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாரி இல்ல. ரொம்ப நல்லா இருக்கு. 2 சாங்குமே ரொம்ப அருமையா இருக்கு. ஒரு சாங் வந்து ஒரு மெலோடிஸா ஒரு ரொமான்டிக் சாங் இருக்கு. 2மே சூப்பர்பா இருக்கு. ஆக்சுவலி இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, கம்மி பட்ஜெட்ல நெறைய படங்கள் வருது. சில படங்கள் வந்து பயங்கர ஹிட் ஆகுது. எந்த படம் ஹிட் ஆகுதுங்கிறது நம்மளுடைய ஆடியன்ஸ பொறுத்து தான் இருக்கு. நம்ம ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்றோம். இந்த ரொம்ப பெரிய பட்ஜெட்ல வர படம் ஃபெயிலியர் ஆகுது. ரொம்ப சின்ன பட்ஜெட் ரப்பர் பந்து இந்த மாரி நெறைய படங்கள் பார்த்தீங்கன்னா, இப்ப வந்திருக்கிற லேட்டஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மி பட்ஜெட் 3, 5 சிலலாம் கம்மி பட்ஜெட்ல பண்ணியிருக்காங்க. பெரிய ஹிட் குடுத்துருக்கு. மஞ்சுமேல் பாய்ஸ் நெறைய படம். அந்த மாரி அந்த வரிசையில இந்த படமும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எடுத்திருக்க ஒரு நல்ல படம். பட் ரொம்ப நல்லா ஹிட் குடுக்கும்னு கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம், நான் கொட்டாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி கடைசி தோட்டா ப்ரீவியூ ஷோ இன்றைக்கி வந்து போட்டிருந்தாங்க. படம் பார்த்தோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் எப்படி ஒரு நல்ல கண்டென்ட் படங்களை வந்து மக்கள் நல்லா கொண்டாடுவாங்களோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு முயற்சியாக நவீன் ப்ரோ இது ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அதாவது யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணணுமோ அது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நடிச்சவங்களை நாமளே வந்து இந்த படம் நல்லா இருக்கே வந்து பாருங்கள் வந்து பாருங்கள் அப்படி இப்படி நல்லா கூவாமல் சொல்லாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களை கொண்டு போய் நீங்கள் சேருங்க. இந்த படம் கண்டிப்பாக மக்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஸ்பீடாக கடைசி தோட்டா இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி செய்யும். நன்றி.
ஏய், மண்டை மண்டை தான் தெரியும் உனக்கு.
மூஞ்சி
ஏய் மிட்டாய், ஏய் அவன் மண்டை மண்டை தான் தெரியும்.
போடா. ஆடியோ வரல, இரா ஒரு நிமிஷம். ஏன் கலாய்க்கிறீங்க தெரியல.
சொல்றா நீ. அதான் நான் வெட்டி வச்சேன். அவன் மூஞ்சி வந்தா
ஏய், நீ பேசு, நீ பேசு.
கடைசி தோட்டான்னு ஒரு படம் வருது. நாளை கடைசி என்ன இது?
பேசுப்பா.
நாளை கடைசி தோட்டான்னு ஒரு படம் வருது, நாளைக்கு பாருங்கள். டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, ப்ரொடியூசர் சார் வாய்ப்பு கொடுத்தாரு, கேமராமேனு வாய்ப்பு கொடுத்தாரு.
என்ன வாய்ப்பு கொடுத்தாங்க?
ஒரு சீன் நடிக்கிறதுக்கு நல்ல கேரக்டரு.
ஒரு சீன்ல தான் வரியா? ஆ,
இதை அதை சொல்லக்கூடாது, இப்போது அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன சொல்லக்கூடாது? ஏன்
படத்தை பார்த்துட்டு பேசணும், படத்தை பார்த்துட்டு பேசணும்.
அப்புறம் என் பைக்ல வந்து நின்ன
அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது,
படத்தை நீ பாத்தியா இல்லையா?
நீ பார்த்தல பேசு.
அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா. எப்படிப்பா என்னால் என் ரசிகர் பார்க்கணும், என் ரசிகர் பார்க்கணும்.
என்னப்பா நீ படத்தை பார்த்து பேசுன்ற பேச மாட்டியா? ஆ, உங்க ரசிகர் பார்க்கணுமா? உங்க ரசிகர் தமிழ்நாட்டுல எத்தனை பேர்
ஆமாம்,
இருக்காங்க.
ஒரு 10 லட்சம் பேர் பார்ப்பாங்க.
10 லட்சம் பேர் பார்த்துருவாங்களா படத்தை?
ஆ ஆ
இந்த பொண்ணுங்க தம்மு ஸ்மோக் எல்லாம் பண்றாங்க.
சரி, படத்துல என்ன கேரக்டர் பண்ணிருக்க?
அது ஈக்குவலா நீங்களும் தம்மு ஸ்மோக் எல்லாம் பண்ணிருக்கீங்க.
அது அது எல்லாரும் தான் பண்ணுறாங்க.
ஆமா, பண்ணலாமா?
எல்லாரும் தான் பண்ணுறாங்க.
அது
எந்த படத்தில் இருக்கிறாங்க எல்லோரும் போய் விஜய் சார் படத்தில் சீரட் இது, அஜித் படத்தில் சீரட் இது, தனுஷ் படத்தில் சீரட் இது, சிம்பு படத்தில் சீரட் இது.
சிகரெட் அடிக்காங்க. ஆ ஆ
அப்போ என்ன சொல்ல முடியும்?
ஆ.
ஏன் விஷால் படத்துல இல்லையா? ஏன் விஷால் சாப்பாடு பண்ணாலும் சொல்ல மாட்டியா?
அது விசாலனை பற்றி அதெல்லாம் சொல்ல, விசாலனா அவரும் சீரட் அடிக்கிறார், அவரும் சீரட் அடிக்கிறார்.
ஏன் அவர் மட்டும் ஏன் சொல்ல மாட்டேற? அவர் மட்டும் ஏன் சொல்ல மாட்டீங்க?
விசாலனா கூட சீரட் அடிக்கிறார் தான்.
அவர் நடிக்கிறாரா?
ஆ
எத்தனை லட்சம் எப்படி பார்த்துருக்க அவரை?
ஆ கேட்குற கேள்விக்கா நானா எப்படி
அது நான் என்ன கேக்குறேன்னா, எல்லாரையும் மென்ஷன் பண்ற. இப்ப வந்து அவரு எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்காரு உன்னை பத்தி. நீ ஏன் இப்ப சொல்றதே இல்லை அவரை பத்தி?
விசாலனா நம்ம அண்ணன் தான் எனக்கு. என்னை அவரோ வளர்த்து விட்டார் தான். நான் எதுவுமே சொல்லியே 1000 நாள் எனக்கு விசாலனா எனக்கு அண்ணன் தான். அவர் 3 நாள் சோறு போடே சொன்னார்.
சொல்லிட்டியே அண்ணன் சொல்ற தம் அடிப்பாருன்னு சொல்லிட்டேன்.
அதான் அதில் சும்மா படத்தில் நடிப்பு நடிப்பு.
படத்துல நடிப்பா, ஆனா அடிக்க மாட்டாங்களா?
ஆ நான் அடிக்கல மாட்டேன்ப்பா, அவரும் அடிக்க மாட்டார்.
தம்மு நீ அடிப்ப, அவரு அடிப்பாரு. இப்பதான் சொன்ன விஷால் தம் அடிப்பாருன்னு.
ஐயோ நீங்கள் என்னப்பா இப்படி சார் செய்துன்னா இப்படி இருக்கிறீங்களேப்பா. பா கோச்சா thank you, நன்றி.
சரி, படத்துல என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
கேரக்டர் கூடவா?
சம்பளம் எவ்வளவுங்க?
சம்பளம் 1.5 லட்சம் ரூபா.
ஆ.
சம்பளம் 1.5 லட்சம்.
இல்லையே, ப்ரொடியூசர் சொன்னாரு 5 லட்சம் வாங்கினேன்னு, பாதி படம் தான் வந்தேன்னு.
ஐயோ 5 லட்சம் வாங்கினேன் ஏன் ஏறு போகிறேன்? காடிக்காரில் வரமாட்டேன்.
காடிக்காரலையா?
ஆடிக்கார் ஆடிக்கார்.
ஆடிக்காரலையா? சரி.
ஆ
சரி, ஓகே. நாங்க படம் பார்த்து நல்லா இருந்தாலும் நடிச்சிருக்கேன்.
thank you sir, நன்றி நன்றி நன்றி.
ஓகே, வா தலைவா, நீ வா தலைவா.
வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கடைசி தோட்டா படத்தோட ப்ரிவியூ ஷோ வந்து வந்திருக்கோம். ஸோ நானும் வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். யூடியூபராக இருந்துட்டு வந்து அடுத்து சினிமாவில் வந்து கால் பதிக்கும்போது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்காம தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வாய்ப்பு கொடுத்த நவீன் டேரக்டருக்கும் ஆர்விஆர் ஸ்டுடியோஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
யூடியூபரா இருந்து இப்போ நடிகரா வந்து இருக்கீங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் ஆக்சுவலாக சினிமா கிடைக்காம தான் நிறைய பேர் இன்னைக்கு யூடியூப்கே போகிறாங்க. யூடியூப்லேருந்து ஒரு சில திறமையானவங்களை எடுத்து உள்ளே வந்து நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
சின்ன கேமரா நடிச்சிட்ட அப்புறம் பெரிய கேமரா பார்த்தோன்னு என்ன தோணுச்சு?
இல்லை, கேமரானால ஒன்று தானே, இங்கே கூட நிறைய கேமரா இருக்குன்னா, பட் ஆனால் சின்ன கேமராக்கும் பெரிய கேமராக்கும் வித்தியாசம் இருக்குது. சின்ன கேமரா கொஞ்சம் தள்ளி இருக்கும், பெரிய கேமரா வாய் பக்கத்தில் இருக்கும். ஸோ அதை ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ நானும் வந்து உங்கள்லேருந்து ஒருத்தர் தான் நானும் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தம்பிக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
பெரிய பெரிய நடிகர் கூட சேர்ந்து நடிச்ச அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. இப்போ யூடியூப்பில் ப்ராங்க் பண்ணுறது இதெல்லாம் வேறு, பட் ஆனால் சினிமான்னு வரும்போது ஒரு சின்ன படபடப்பு இருக்க தான் செய்யும். ஸோ அதை தாண்டி இன்றைக்கி நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கடைசி தோட்டா முக்கியமான படம். நான் கிட்டத்தட்ட 15 படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் ஆகும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். நன்றி மக்களே, thank you.
கடைசி தோட்டா படம் பார்க்கறதுக்கு இன்றைக்கி வந்திருந்தோம். ரொம்ப நல்லா நல்லா இருக்குது படம், ரொம்ப நல்லா இருக்குது. அதில் நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, அப்புறம் ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ராதாரவி சார் நடிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க ராதாரவி சார். அப்புறம் நம்ம ஸ்ரீ சார் நடிச்சிருக்கிறாங்க, அப்புறம் வனிதா விஜயகுமார், எல்லாருமே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் பாருங்கள், அந்த படம் ரொம்ப கிராண்ட் சக்ஸஸ் ஆகும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்ல த்ரில்லிங்காக இருக்குது. சஸ்பென்ஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க. அப்புறம் வந்து காமெடியாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, நிறைய காமெடியும் இருக்குது. நல்லா ஃபேமிலியாக பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் பாருங்கள். Thank you, all the best, thank you.